வணக்கம். பாரதியின் பாரதம் என்ற தலைப்பில் நாம் தொடர்ந்து பாரதியினுடைய கலைமகள் துதியாக இருக்கும் வெள்ளைத்தாமரை பூவிலிருப்பாள் என்ற பிரபலமான பாடலை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த பாடலிலே பல கன்னிகள் இருக்கின்றன, அந்த பகுதிகள், அதிலே ஒரு பத்து பாடல்கள் இருக்கின்றன. இந்த பத்து பாடலில் நாம் இதுவரை ஐந்து பாடல்களை பார்த்திருக்கிறோம். இப்போது ஆறாவது கன்னி, வீடுதோறும் கலையின் விளக்கம். அதை முதல்ல படிப்பேன், அதன் பிறகு அதுக்கு விளக்கம் தருகிறேன். வீடுதோறும் கலையின் விளக்கம், வீதிதோறும் இரண்டொரு பள்ளி, நாடு முற்றிலும் உள்ளன ஊர்கள், நகர்களெங்கும் பல பல பள்ளி, தேடு கல்வி இல்லாததொரு ஊரை தீயினுக்கிரையாக மடுத்தல், கேடு தீர்க்கும் அமுதமென் அன்னை கேண்மை கொள்ள வழியிவை கண்டீர். இப்போ போன நிகழ்ச்சியில் எப்படி saraswati பூஜையை நாம் செய்கிறோம், அதை அப்படி செய்யக்கூடாது என்றான். அதாவது மந்திரத்தை முணுமுணுத்து ஏட்டையெல்லாம் அடுக்கி வைத்து அதுக்கு மேலே சந்தனம் மலர் இதெல்லாம் சொல்லி இதில் இதெல்லாம் பூஜை இல்லைங்கிறான் பாரதி. அதாவது புற வழிபாடு, அக வழிபாடு, புற அக வழிபாடு, இப்படி பலவிதமான வழிபாட்டு முறைகள் நமது நாட்டிலே இருக்கின்றன. இதெல்லாம் தேவையா என்றால் ஒவ்வொரு நிலையிலே, இப்போ ஒரு குழந்தை ஃபஸ்ட் கிளாஸ் படிக்கிறது, இன்னொருத்தன் வந்து ப்ளஸ் டூ படிக்கிறான். இந்த ரெண்டு குழந்தைகளையும் ஒரே இடத்துல அமர வைத்து நீங்கள் பாடம் சொல்லிக் கொடுக்க முடியுமோ? முடியாது. அதனால் நம்ம நாட்டில் என்ன செய்தார்கள், ஒவ்வொரு நிலையிலே இருக்கக்கூடியவர்கள் கடவுளை எப்படி அணுக வேண்டியது என்பதை பொறுத்து அந்த வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன. இதில் வந்து வாயினாலே பாடுவது, மனதினாலே தியானம் செய்வது, இப்படி யோகம், பல விஷயங்கள் இருக்கின்றன. இப்போ பாரதி இங்கே சுட்டி காட்டுகிறான், எதிலே மனம் ஒன்றாமல் ஈடுபடுகிறோமோ அது தவறு. இப்போ மந்திரத்தை முணுமுணுத்து ஏட்டை தூக்கி வச்சு இதெல்லாம் செய்வது வேறு, இது அல்ல saraswati பூஜை என்று ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறான். இப்போ நான் முதல்ல சொன்ன பாரதி பக்தி பாடல்களிலே பக்தியை மட்டும் வைக்கல, தேசபக்தியை வைக்கிறான். தெய்வ பக்தியும் தேசபக்தியும் பாரதி எப்படி இணைக்கிறான் என்பதற்கான ஒரு அற்புதமான இடம் இது. இது ஆறாவது பாடல். இதிலே பாரதி நாம் எப்படி பூஜை செய்ய வேண்டும் என்று சொல்கிறான். இப்போ பாரதியினுடைய அணுகுமுறை என்பது வித்தியாசம். சில பேர் என்ன செய்வார்கள், சார் இது இப்படி பண்ணுறது தவறு சார், it's not correct, இது தப்பு என்று குற்றம் சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். ஆனால் பாரதி அப்படி அல்ல. அவனுடைய கவிதைகள் படித்தால் தெரியும், பாரதியினுடைய எல்லா பாடல்களிலும் எங்கெல்லாம் குற்றம் சொல்கிறார்களோ அந்த குற்றம் சொல்கிறானோ அதையெல்லாம் எப்படி தவிர்ப்பது, எது நல்ல வழி என்பது சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசானாக பாரதி விளங்குகிறான் என்பதுதான் பாரதியினுடைய பெருமை. அதுதான் ஒரு பெரிய மகாகவிக்கு அடையாளம். இந்த கவின்னா ஒரு ஞானி, அவன் ஞானி, தன்னுடைய ஞானத்தை வழங்குகிறான் இந்த மண்ணிற்கு கவிதை மூலமாக என்று தான் கொள்ள வேண்டும். அப்ப எப்படி செய்ய வேண்டும் என்றான் பூஜை. பூஜை வீட்டில் உட்காந்து படத்துக்கு முன்னாடி சந்தனம் பூஜை எல்லாம் பண்றது, புஷ்பம் போடுறது மட்டும் இல்லை, அது செய்யக்கூடாது. ஆனால் அது மட்டுமல்ல பூஜை. அப்ப என்ன செய்யணும்? வீடுதோறும் கலையின் விளக்கம். ஒரு வீடு என்று சொன்னால் அங்கே கலையின் விளக்கம் இருக்க வேண்டும். அதுனா என்ன சார் அர்த்தம்? ஒரு வீடு, அதுக்கு வந்து வீடுன்னா ஒரு வாசல்ல ஒரு கோலம் இருக்க வேண்டும், இருக்கக்கூடியெல்லாம் அந்த அழுக்கு இல்லாமல் தூய்மையாக இருக்க வேண்டும். அந்த வீட்டை பார்த்தா ஒரு ஒரு கலையா இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு நல்ல கலையா இருக்குன்னு. ஒரு வீடு என்பது தூய்மையாக இருக்க வேண்டும், துப்புரவாக இருக்க வேண்டும், அது அதாவது அதுதான் இடத்திலே ஒழுங்க அமைதியோடு இருக்க வேண்டும். எல்லாம் இது ஒரு பக்கம், இது எல்லாமே கலைதான். அது மட்டுமல்ல, இனிமையான பாடல்கள் கேட்க வேண்டும். இப்படி ஒன்றா சொல்கிறான், பிள்ளைகள் எல்லாம் ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும். அப்போ வீடுகள் தோறும் கலையின் விளக்கம் என்பதற்கு மிகப்பெரிய விளக்கம். எனக்கு தெரியும், அந்த காலத்தில் பாரதி அன்பர்கள் பெரியவர்கள் எல்லாம் பேசும்பொழுது கீவாஜா போன்றவர்கள் எல்லாம் இதை ஒரு மணி நேரம் பேசியிருக்கிறார்கள். அது கலைனா என்ன? கலை என்பது ஒன்று, அப்புறம் அதில் நுண்கலை இருக்கிறது. எல்லாமே கலை தான். ஒரு வீடுல வீட்டில் சமையல் இருக்குது சார், சமையல் ஒரு கலை. வீட்டில் வந்து புத்தகத்தை வைத்திருக்கிறார்கள், அது ஒரு நூலகம் வைத்திருக்கிறார், அது ஒரு கலை. எழுதுவது போவது, இப்படி கலை என்பதனுடைய வெளிப்பாடாக வீடு இருக்க வேண்டும். அப்ப என்ன சொல்கிறான்? ஒரு வீடு என்பது சாதாரண வீடாக இல்லாமல் வீடு ஒரு கலையின் விளக்கமாக இருந்தால் அது சரஸ்வதியினுடைய பூஜை. எல்லா நேரமும் அப்படி இருக்க முடியுமா சார்? வீட்டுனா அழுக்கு இருக்கும், அங்கே இருக்கும், காத்தால எழுந்துக்கிறான், நைட்டு போனோன்னு இப்போ வீட்டு வாசல்ல வந்து கோலம் போடுறது போல ஸ்டிக்கரை ஒட்டுறாங்க. தவறு. நம்ம நாட்டினுடைய பண்பாடு ஒவ்வொரு நாளும் எழுந்தபோது குளித்து விட்டு சுத்தமாக தூய்மையாக வீட்டு வாசலை தெளித்து கோலம் போட்டு வீட்டில் இருக்கக்கூடிய குப்பையெல்லாம் அகற்றி டெய்லி பண்ணாமல் டெய்லி வீட்டை பெருக்கி தொடச்சி இதெல்லாம் செய்வார்கள். இதெல்லாம் செய்தாதான் saraswati இருக்கிறாள். அப்போ வீடுதோறும் கலையின் விளக்கம், வீதிதோறும் இரண்டொரு பள்ளி. இப்போ வீட்டுக்கு சொல்லிட்டான், ஒரு வீட்டில் எப்படி saraswati puja செய்யணும். ஒரு வீதி, அந்த வீதினா அந்த வீதியில் வந்து ஒரு இருபது முப்பது வீடு இருக்கும், ஐம்பது வீடு இருக்கும். இந்த வீதியெல்லாம் சேர்ந்து saraswati puja எப்படி செய்ய வேண்டும் தெரியுமா? இரண்டொரு பள்ளிகள் இருக்க வேண்டும். அப்படின்னா கற்றுக் கொடுக்க வேண்டிய இடம். அந்த காலத்தில் எனக்கு தெரிஞ்ச கிராமங்களில் ஓதுவார்லாம் வருவார். ஓதுவார் காலையில் கோவிலில் ஓதி முடித்த பிறகு மாலை வேளையில் வீட்டு சில வீட்டு திண்ணையில் உட்காந்து குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. பாடல்கள், தேவாரம், திவ்ய பிரபந்தம் இதெல்லாம் சொல்லிக் கொடுப்பார்கள், எப்படி கோவிலுக்கு போய் வணங்குவது என்று. ஆக இது எல்லாமே இருக்க வேண்டும் வீதிதோறும். நாடு முற்றிலும் உள்ளன ஊர்கள், நாட்டிலே எத்தனை ஊர்கள் இருக்கின்றன, நகர்களெங்கும் பல பல பள்ளி, பல பல பள்ளி வைக்க வேண்டும். இந்த காலத்தில் திண்ணை பள்ளிக்கூடம், குருகுலம் என்ற அமைப்பு இருந்தது. ஆங்கில கல்வி முறை வந்து அதெல்லாம் ஒழிச்சு கட்டிடுத்து. அதை நினைத்து பார்க்க வேண்டும். தேடு கல்வி இல்லாத ஊரை, அப்படி பார்த்தா எல்லா இடத்துலையும் இந்த கல்வி இருக்கிறது என்று சொன்னால், தேடு கல்வி இல்லாதது ஒரு ஊரை, எந்த ஊரிலே கல்வி இல்லாமல் இருக்கிறதோ தேடிப்பார் அப்படின்னு சொல்லும் போதே எல்லா ஊர்லையும் இருக்கிறது என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அப்படி இல்லாத இடத்துல தேடிப்பார். தீயினுக்கிரையாக மடுத்தல், அதை போய் கொளுத்திடுறா, அதை இருக்க விட, அந்த மாதிரி ஊர் இருக்க வேண்டிய தேவையில்லை, கல்வி இல்லாத ஊர் என்று சொல்கிறான். கேடு தீர்க்கும் அமுதம் என் அன்னை, கேண்மை கொள்ள வழி இவை கண்டீர். கேடு தீர்க்கும் அன்னை, சரஸ்வதிக்கு இன்னொரு பேர் கொடுக்கிறான். இந்த சரஸ்வதிக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா? கேடு தீர்க்கும் அன்னை. கேடுன்னா என்ன? அழிவு. கேடுன்னா கெட்டது நடக்கிறது. வள்ளுவன் பேசுகிறான், அறிவு அற்றம் காக்கும் கருவி. எது உனக்கு அழிவை தடுப்பதற்கு, ஒரே உன்னுடைய பாதுகாப்புக்கு இருக்கிறதோ அதுதான் கல்வி. இப்போ என்ன, படித்தவன் தான் பயப்படுறான், இது வருமோ அது வருமோ நிறைய படிக்க படிக்க நிறைய பயப்படுறான். ஒன்றாம் கிளாஸ் போகிற பையனை கேட்டால் நான் டாக்டர் ஆவேங்கிறான். ப்ளஸ் டூ படித்து முடிச்சவங்க கேட்டால் சார் எனக்கு முடியாது சார், ஏன்னா இந்த பரீட்சை இந்த பரீட்சை எனக்கு முடியாது சார். மொத்த நாடே சேர்ந்து சொல்கிறது, யார் அவன் எழுத துணிஞ்சா கூட ஏன் இந்த பரீட்சை நீ எழுத முடியாதுங்கிறான். அப்போது மாணவர்களிடையே பயத்தை ஊட்டுவதா கல்வி? பாரதி சொல்கிறான், மனம் கொதித்து தான் பேச வேண்டியிருக்கிறது. தேடு கல்வி இல்லாததொருவரை தீயினுக்கிரையாக மடுத்தல் என்று சொன்னானே, அப்போ பாரதி சொல்ற கல்வி இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய கல்வியா? இந்த மெக்காலே கல்வியை பாரதி சொல்லலை. பாரதி தன்னுடைய சுய சரிதையில் எழுதுகிறான், செலவு தந்தைக்கு ஆயிரம் சேர்ந்த ஆயிரம் போனது, எனக்கு தீங்கு பல்லாயிரம் வந்து சேர்ந்தது. எதுக்காக? ஆங்கில கல்வி படித்ததினாலே என்று எழுதுகிறான். ஆங்கில கல்வினா not studying English, English வழி கல்வி, மெக்காலே வழி கல்வி. அது நமது நாட்டினுடைய சரித்திரத்தை மாற்றியது, அது நம் நாட்டினுடைய பண்பாட்டை குலைத்தது. விவேகானந்த சுவாமி எழுதுறார், எழுது இப்போ எடுத்து படிக்கலாம், எழுதுறார். அந்த கல்வி கூட போனால் முதல்ல என்ன சொல்லித்தரான்? Your father is a fool, your grandfather is a lunatic, all your scriptures are lies. இப்படி சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்வியை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா என்று சுவாமி கேட்கிறார். நாம் என்னெல்லாம் நம்பிக்கொண்டிருக்கிறோமோ அந்த நம்பிக்கை, உன்னுடைய தந்தை ஒரு முட்டாள், உன்னுடைய பாட்டன் ஒரு அறிவில்லாதவன், இப்படி சொல்லிக் கொடுக்கிற கல்வி இதுதான் இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. பாரதி எழுதினான், அவனுடைய சுயசரிதையில் எழுதுவான், கம்பன் என்றொரு மானுடன் வாழ்ந்ததும் காளிதாசன் கவிதை புனைந்ததும் உம்பர் வானத்து கோளையும் மீனையும் ஓர்ந்து அளந்ததோர் பாஸ்கரன் மாட்சியும் நம்பரும் திரளோர் ஒரு பாணினி ஞால மீது இலக்கணம் வகுத்ததும் இம்பர் வாழ்வின் இறுதிகண்டுண்மையின் ஏற்றம் உரைத்த சங்கரன் மாட்சியும், சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும், தெய்வ வள்ளுவன் வான்மறை செய்ததும், இப்படி அடுக்கிக் கொண்டே போகிறான். எப்படி சிவாஜி மிலேச்சரை அழித்தான் என்றெல்லாம் சொல்லி, இது எதையுமே கற்றுக் கொடுக்காத ஒரு கல்வி இருக்கிறதே, அந்த கல்வி இந்த நாட்டுக்கு தேவையா என்று கேட்கிறான். அந்த கல்வி தானே படித்துக் கொண்டிருக்கிறார்கள். பொய்யான சரித்திரம், பொய்யான வரலாறு. இந்த வரலாற்றையெல்லாம் சரியாக தெரிந்து கொள்ளக்கூடாது. ஆகினால இன்றைக்கு பார்க்கும்போது தேடு கல்வி இல்லாததொரு உரை என்று பாரதி சொன்னதற்கான புதிய விளக்கத்தை பாரதியினுடைய வாழ்க்கை, பாரதியுடைய பாடலிலிருந்து நான் அகச்சான்றோடு எடுத்து காட்டுகிறேன். பாரதி இந்த கல்வியை சொல்லவில்லை. பாரதி இந்த நேட் இந்த நாட்டுக்கு தேவையான கல்வியை சொல்கிறான். அந்த கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கல்வியினாலே கலை விளக்கம் பெற்று வீடுகள் விளங்க வேண்டும், வீதிகள் விளங்க வேண்டும், ஊர்கள் இருக்க வேண்டும். இதெல்லாம் இருந்தா saraswathi devi யாரு? கேடு தீர்க்கும் அமுதம் என் அன்னை. அமுதமாக அருளை தரக்கூடிய, கேடு நீக்கக்கூடிய அன்னையினுடைய கேண்மை, கேடு தீர்க்கும் அமுதம் என் அன்னை, கேண்மை கொள்ள வழி இவை கண்டீர். அன்னையினுடைய கேண்மைனா அருகாமை, நியர்னஸ். தெய்வம் இருக்கிறது, அந்த தெய்வம் உன்னை அருகிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த தெய்வத்தை அருகிலே நீ செல்ல வேண்டும், உட்கார்ந்து பாட வேண்டும். எப்படி வந்து saraswati வந்து காளிதாசனுடைய நாவிலே சென்று எழுதுகிறாளோ, அதை போல எப்படி அபிராமி பட்டருக்கு அன்னை தன்னுடைய தோடுகளை கயற்றி ஒரு பரிபூர்ண நிலவாக காட்டினாலோ, அப்படி தெய்வம் நெருங்கி வர வேண்டும் என்று சொன்னால் நீ நல்ல கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் இந்த பாடலுடைய. இப்படியெல்லாம் பாடுறான் சார் பாரதி. ஆமா, வெறும் saraswati puja பாட்டில் இவ்வளோ இருக்கா? ஆமா இருக்கு, இன்னும் இருக்கு, அடுத்த வாரம். நன்றி.